Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமா மீண்டும் உங்க எல்லாரும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. மதுரையில Sri Fashion எங்க இருக்குன்னா திருப்பாலை, திருப்பாலை புது நத்தம் ரோடு இருக்குது. அதுல ஃப்ளைஓவர் பிரிட்ஜ் இருக்கும். அதுல பில்லர் நம்பர் 117, பில்லர் நம்பர் 117. அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அதை ஒட்டி திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரைட்டா ஒரு ரோடு வரும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா 5th right Velnagar main road. அங்கனுக்குள்ளுமே உங்களோட கன்வீனியன்ட்காக ஒரு Sri Fashion board வச்சிருப்போம். ஸோ அதே ரூட்ல வந்தீங்கன்னா நியர்பை கணபதி மகால், அந்த கணபதி மகால் கிட்டே நம்மளோட போர்டு இருக்கும். அது பக்கத்துல நம்மளோட பொட்டிக் இருக்கு. இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் என்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பாத்திரலாம். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இதெல்லாம் பிராண்டட் கலெக்ஷனா வந்திருக்குது. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். காட்டன் மெட்டீரியல்லையும் நம்மகிட்ட வந்திருக்குது. இது வந்து நீங்க ஜீன்ஸ் பேண்ட்டுக்கு வேர் பண்ணிக்கலாம், இல்ல ஒயிலக் பேண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், லெகின்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கும். இதுல நீங்க எந்த ஒரு 3 டாப் எடுத்தாலுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். 3 டாப் எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஒரு டாப் எடுக்கும் போது தமிழ்நாடு ஃபுல்லா 40 ருபீஸ் ஷிப்பிங் வரும். அதில் ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஷார்ட் டாப்ல ஒரு அம்பர்லா பேட்டர்ன்லேயே கொடுத்துருப்பாங்க. நல்லா மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. கோல்டு கலர் ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். நெக் பண்ண மட்டும் இந்த மாதிரி அழகான எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. ஒரு நல்ல ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி சூப்பரா இருக்கு. இதெல்லாம் பிராண்டட் கலெக்ஷன் தான். இதோட பிரைஸ் வந்து ஜஸ்ட் 320 மட்டும் தான். இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா M to double sizes அவைலபிளா இருக்குது. இது எல்லாத்துலயும் ஓவர்லாக்கோட வர ஸ்லீவுமே ரொம்ப அழகா ஓவர்லாக் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவுமே அழகா பஃப் ஸ்லீவ் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதனால ஒரு மெரூன் கலர் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா க்ளோஸ் நெக் கொடுத்துருக்காங்க. சைனீஸ் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. சென்டர் போர்ஷன் மட்டும் இந்த மாதிரி பட்டன்ஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. இது ரேயான் மெட்டீரியல். இதோட பிரைஸ் வந்து ஜஸ்ட் 260 மட்டும் தான். இதுலையுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. நீங்க எந்த ஒரு 3 டாப் எடுத்தாலுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல வந்துடும். ஸ்லீவுமே 3/4 ஸ்லீவோட கொடுத்துருப்பாங்க. இது நீங்க ஜீன்ஸ் பேனோட நீங்க வேர் பண்ணிக்கலாம், இல்ல குர்தி பேனோட வேர் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம நிறைய ஷார்ட்ஸ்மே போட்டிருந்தோம். லாங் வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போறோம் ஷார்ட் அம்பர்ல ஷார்ட் குர்த்திக்கு.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு அழகான ஒரு ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே சைனீஸ் காலர் டைப்ல கொடுத்துருப்பாங்க. நல்லா ஒரு ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் ஜஸ்ட் 260 மட்டும் தான். இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. இதுல நீங்க எந்த ஒரு மூணு டாப் எடுத்தாலுமே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல வாங்கிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஷார்ட் அம்பர்லா கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் பிராண்டட் கலெக்ஷன். பாடி ஃபுல்லாமே இக்கட் பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. இங்க அழகான ஒரு ஃப்ரில்லுமே கொடுத்துருப்பாங்க. முன்னாடி இந்த நெக் பேட்டர்ன் மட்டும் அழகா ஒரு நாட் கொடுத்துருக்காங்க. இங்க ஃபுல்லா அழகா நெக் பேட்டர்ல நல்லா பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்து அதில் ஃப்ரில் கொடுத்துருப்பாங்க. சூப்பரா இருக்கு குவாலிட்டி. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். எல்லாத்துலயும் ஓவர்லாக்கோட தான் வரும். இது எல்லாமே ஓவர்லாக் இருக்கும். இதெல்லாம் பிராண்டட் கலெக்ஷன். இதோட பிரைஸ் வந்து ஜஸ்ட் 320 மட்டும்தான். நீங்க எந்த ஒரு மூணு டாப் எடுத்தாலுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல வந்துடும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்கறது ஒரு ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ஒயிட் கலர்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே ஒரு ப்ளூ கலர்ல ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் லிவா பிராண்டுங்க. ரொம்ப நல்லா இருக்கும் குவாலிட்டி. நெக் போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஃபுல் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் பியூர் காட்டன் மெட்டீரியல். முன்னாடியுமே அழகான ஒரு பட்டன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி ரொம்ப சூப்பரா இருக்குது. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் இருக்கும். இதுவுமே ஓவர்லாக்கோட தான் வரும். ஓவர்லாக் கொடுத்துருப்பாங்க. இதே பிரைஸ் வந்து ஜஸ்ட் 320 மட்டும் தான். இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இந்த கலர் ஷேடே ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலர் ஷேடு, ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. ஒரு சாக்லேட் ப்ரௌன் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. இதுவுமே லிவா பிராண்ட் தான். ரொம்ப நல்ல குவாலிட்டி நல்லா இருக்கும். நெக் போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஃபுல் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் வந்து ஜஸ்ட் 320 மட்டும் தான். இல்லை நீங்க எந்த ஒரு மூணு டாப் எடுத்தாலுமே உங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல வந்துடும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷன் ஒரு அழகான ஒரு பிரைட்டான ஒரு பேஸ் வந்து ஒயிட் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஒரு லாவெண்டர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் டிசைன் ரொம்ப அழகா இருக்குது. நெக் போர்ஷன் அதே மாதிரி அந்த ஃபுல் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்குள்ள அழகான பட்டன்ஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். இதோட பிரைஸ் வந்து ஜஸ்ட் 320 மட்டும்தான். இது எல்லாமே லிவா சர்டிஃபிகேட்டோட தான் வரும். குவாலிட்டி சூப்பரா இருக்கும். இந்த மேனிக்வின் வேர் பண்ணிருக்கலாம், இந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்கும்போது. இது நீங்க ஜீன்ஸ் பேண்டோட வேர் பண்ணா ரொம்ப அழகா இருக்கும். இல்ல இந்த மாதிரி ஒயிட் லெக் பேண்டோட போற மாதிரி ரொம்ப அழகா இருக்கும். இல்ல நானும் ரவுடி தான் ரவுடி தான் நயன்தாரா வேர் பண்ணுவாள், அந்த மாதிரி ஸ்கர்ட்டோட நீங்க வேர் பண்ணிக்கலாம். எந்த எந்த பேர் பண்ணாலுமே ரொம்ப சூப்பரா இருக்கும் இதெல்லாம்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற ஒரு அழகான ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே பிராண்டட் கலெக்ஷன், நல்ல பியூர் மல் காட்டனில் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்ல சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு ஃபீல் பண்ணும்போது தெரியும், அவ்வளவு சாஃப்டான ஒரு மெட்டீரியல். குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. சென்டர் போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஃப்ரில் ஒர்க் கொடுத்துருக்காங்க ரெண்டு பக்கமுமே. ரொம்ப அழகா இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஜீன்ஸ் பேண்டோட போடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்கவே. நல்ல ஒரு பியூர் மல் காட்டன் ஃபேப்ரிக். இதுவுமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். இதுலையுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் வந்து ஜஸ்ட் 320 மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்குற ஒரு ஷார்ட் டாப் கலெக்ஷன், அழகான ஒரு பிராண்டட் கலெக்ஷன் பார்க்குறோம். இது ஆன்வியூ பிராண்டு. இது ஃபுல்லாக பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஸ்லீவ் கட்டிங் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்கள் பைப்பிங்குமே கொடுத்துருப்பாங்க. இதில் எஸ்ல இருந்தே கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. எஸ் to double sizes அவைலபிளாக இருக்குது. பிரைஸ் வந்து ஜஸ்ட் 320 மட்டும் தான். இதில் இன்னொரு கலருமே இருக்குது நம்மகிட்ட. இது ஒரு கிரீன் கலர் ஷர்ட். இதெல்லாம் டிஜிட்டல் பிரிண்ட், ரொம்ப நல்லா இருக்கும் குவாலிட்டி. சைஸ்மே நீங்கள் டபுள் எக்ஸ்எல்ங்கிறது இந்த பிராண்டை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ரிபிள் எக்ஸ் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இந்த டிசைனே ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இதுவுமே ஒரு ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே ஆன்வியூ பிராண்டு. இதுவுமே குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். இதில் கூட கீழே சைட்லையுமே ஒரு சின்ன ஒரு ஓப்பன் கொடுத்துருப்பாங்க. இது 3/4 ஸ்லீவோட ஸ்லீவுமே இந்த மாதிரி அழகா கொடுத்துருப்பாங்க. கட்டிங் ரொம்ப அழகா இருக்கும். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 320 மட்டும்தான். இதில் நீங்கள் எந்த ஒரு மூணு டாப் எடுத்தாலுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷன் ஒரு சூப்பரான ஒரு மல்டி கலர்ல ஒரு கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. பிரிண்ட் இதெல்லாம் டிஜிட்டல் பிரிண்ட், ரொம்ப குவாலிட்டி சூப்பரா இருக்கும். நம்மளுக்கு ஆன்வி பிராண்ட் ஆல்ரெடி வாங்கினவங்க அதோட குவாலிட்டி நல்லாவே தெரியும். இதோட பிரைஸும் ஜஸ்ட் 320 மட்டும்தான். இதுல எஸ்ல இருந்து டபுள் சைஸஸ் அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்டுங்க. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கலர் ஷேட் ரொம்ப அழகா இருக்கு. ஒரு ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதுவே சேம் ஆன்வியூ பிராண்டு தான், டிஜிட்டல் பிரிண்ட்ல வந்துடும். இதோட பிரைஸும் ஜஸ்ட் 320 மட்டும்தான். இது வந்து நீங்க ஜீன்ஸ் பேண்ட்டுக்கோ இல்லை இந்த மாதிரி ஒயிலக் பேண்ட்டுக்கோ நீங்க யூஸ் பண்ணும்போது ஒரு குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இதுவுமே ஸ்லீவ் பாருங்க, டிஃப்ரெண்டாக கொடுத்துருப்பாங்க. பைப்பிங் கூட கொடுத்துருப்பாங்க. இப்படி கிராஸ் கட்டிங்ல வரும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா எஸ் to double sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் வந்து ஜஸ்ட் 320 மட்டும்தான்.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு ஷார்ட் அம்பர்லா கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ். இது அழகா இந்த நெக் போர்ஷன் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஃப்ரில் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க, லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகான லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுல கோல்டு கலர் ஃபாயில் பிரிண்டோட வந்துடுது. ஃபுல்லாமே ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருப்போம். நம்ம நிறைய ஷார்ட்ஸ்மே போட்டிருக்கோம். லாங் வீடியோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் போடுறோம். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. நல்லா இருக்கும் குவாலிட்டி. இது சைஸ் வந்து XXL மட்டும் தான் இருக்குது. உங்களுக்கு சைஸ் மெஷர்மெண்ட் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா நீங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. இது லாங் வீடியோ கட் பண்ணிரு. நம்ம நெக்ஸ்ட் பார்க்கறது ஒரு அழகான ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். நல்ல ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் லிவா பிராண்டுங்க, ரொம்ப நல்லா இருக்கும் குவாலிட்டி. நல்லா பிரைட்டா ஒரு பிங்க் கலர் ஷெல்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நெக் போர்ஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா அழகான அந்த கேதர் மாடல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃபுல் ஒர்க் கூட கொடுத்துருப்பாங்க. இதுலயுமே பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து M to double sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் வந்து ஜஸ்ட் 320 மட்டும் தான். இது நீங்க ஜீன்ஸ் பேண்ட்லாம் கூட வேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இதுவுமே சேம் லிவா பிராண்ட்ல வந்துடும். நல்ல ஒரு பிரைட்டான ஒரு ஒயிட் பேஸ்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் ஷேல ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும். டை அண்ட் டை பேட்டர்ன் மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் ஷேடு. இதுலயுமே பாத்தீங்கன்னா M to double sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் வந்து ஜஸ்ட் 320 மட்டும் தான். நீங்க எந்த ஒரு மூணு டாப் எடுத்தாலுமே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். இதோட நீங்க ஜீன்ஸ் பேண்ட் எடுத்தாலுமே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கோங்க. ஜீன்ஸ் பேண்ட் எடுக்கிறீங்க, ரெண்டு டாப் எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மூணுமே நீங்க டாப் எடுக்கிறீங்கன்னாலும் ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். எப்படி வேணா எடுத்துக்கலாம். நீங்க மொத்தத்துல மூணு பீஸ் நீங்க செலக்ட் பண்ணணும். ஒன்னு ஜீன்ஸ் பேண்டோட சேர்த்து ரெண்டு டாப் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மூணுமே பேண்டா எடுத்துக்கோங்க. எப்படி பேர் பண்ணாலுமே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு அழகான ஒரு ஷார்ட் அம்பர்லா பேட்டர்ன் பார்க்குறோம். இதுவுமே பியூர் மல் காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் சூப்பரா இருக்கு குவாலிட்டி. பாடி ஃபுல்லாமே ஒரு பத்திக் பேட்டர்ன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அழகான அந்த மாதிரி மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்டைலிஷா இருக்குது. அழகான we neck பேட்டர்ன்ல கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டியுமே ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். 3/4 ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன ஒரு லேசர் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ஓவர்லாக் கூட தான் வரும். குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு. இதோட பிரைஸே ஜஸ்ட் 320 மட்டும்தான். இதெல்லாம் பிராண்டட் கலெக்ஷன். இதெல்லாம் நீங்க ஜீன்ஸ் பண்ணாலும் வேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு அழகான ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இதெல்லாம் ஒரு பத்திக் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல். இதுவுமே பிராண்டட் கலெக்ஷன், லிவா பிராண்ட் தான். குவாலிட்டி நல்லா இருக்கும். இது ஃபுல்லாமே அழகான ஃப்ரில் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. நெக் போர்ஷன் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா ஒரு சாஃப்டான ஒரு காட்டன் மெட்டீரியல். இதோட பிரைஸ் ஜஸ்ட் 320 மட்டும் தான். இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு அழகான ஒரு பிளாக் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி ஒர்க் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. இந்த காஷ்மீர் ஒர்க் மாதிரியே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு திக்கான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி சூப்பரா இருக்கு. அந்த பிளாக் கலருக்கும் அந்த மல்டி கலர் எம்ப்ராய்டரி ஒர்க்கும் ரொம்ப நல்லா இருக்கு குவாலிட்டி பார்க்கவே. இதையுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். இதுலையுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 300 மட்டும்தான். இல்லை நீங்கள் எந்த ஒரு மூணு டாப் எடுத்தாலுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். இல்லைன்னா ரெண்டு டாப் எடுத்து ஒரு ஜீன்ஸ் பேண்ட் எடுத்துக்கிறேன்னு சொன்னாலுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு அழகான ஒரு ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இதுவுமே லிவா பிராண்ட் தாங்க. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஒரு காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. நெக் போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான கேதரிங் மாடலில் கொடுத்துருப்பாங்க. ஃபுல் ஒர்க்கோட கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். நல்ல ஒரு லைட் பிங்க் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கான்ட்ராஸ்டா நீங்க ஒரு டெனிம் ப்ளூலையோ இல்லாட்டினா ஒரு பிளாக் கலர் ஷேட்ல ஜீன்ஸ் பேண்ட் வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஷார்ட் டாப்புங்க. ரொம்ப அழகா இருக்கு. நெக் போர்ஷன் வந்து இந்த மாதிரி we neck மாதிரியே கொடுத்துருப்பாங்க. இங்க ஃபுல்லா அந்த ஆலியா கட் மாடல்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. உங்களோட ஃபுல் ஒர்க்கோட வந்துடும். ஸ்லீவ் பாருங்க, நல்லா ஒரு ஃபுல் லாங் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு இது நீங்க கேதர் பண்ணி தான் போட முடியும். ஸ்லீவ் வந்து அப்படி கேதரிங் மாடல் மாதிரியே போட்டுக்கணும். ரொம்ப நல்லா இருக்கும். இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் 320 மட்டும்தான். இதுல இன்னொரு கலருமே இருக்கு. ஒரு எல்லோ கலர் ஷேடுமே இருக்கு. ரெண்டு கலர் அவைலபிளா இருக்குது. இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் பண்ணி ஜஸ்ட் 320 மட்டும்தான். இந்த பேட்டர்ன் பேரு பெப்ளம் ஷார்ட் டாப்ஸ் தான். பெப்ளம் ஷார்ட் டாப் ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கவே. நெக்ஸ்ட் பார்க்குற ஒரு ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் நல்ல ஒரு மல் காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி சூப்பரா இருக்குது. நெக் போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சென்டர் போர்ஷன் மட்டும் அழகான ஃப்ரில் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க ரெண்டு பக்கமும். இது ஃபுல்லாமே அழகான பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாக கலம்கரி பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து ஜஸ்ட் 320 மட்டும்தான். இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. இதுல எந்த ஒரு மூணு டாப் எடுத்தாலும் நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்கறது ஒரு ஷரிஃபா பிராண்ட் பார்க்குறோம். இது நல்ல ஒரு ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. டை அண்ட் டை பேட்டர்ன்ல ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்கு. ஷரிஃபா பிராண்ட் எப்போதுமே நல்லா இருக்கும். குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 260 மட்டும்தான். இதுலேயுமே M to double sizes அவைலபிளாக இருக்குது.
நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே சேம் சரிஃபா பிராண்ட்லேயே ஒரு ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. நெக் பண்ண இந்த மாதிரி we neck மாதிரியே கொடுத்துருக்காங்க. We neck கொடுத்து அது அழகான ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல், நல்லா ஒரு பிரைட்டான ஒரு கிரீன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ல பார்த்தீங்கன்னா அழகான ஒரு இந்த ஜரி ஒர்க் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. சில்வர் ஜரியில் ஒர்க் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. இதுலையுமே M to XXL sizes அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பாயிண்ட் ஜஸ்ட் 260 மட்டும்தான். இதில் எந்த ஒரு மூணு டாப் எடுத்தாலுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு சரிஃபா பிராண்டில் பார்க்குறோம். நல்லா ஒரு மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. கலர் ஷர்ட்டே அவ்வளோ அழகா இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு பிளாக் கலர் ஜீன்ஸ் போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். நெக் பண்ண பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஒரு we neck portion கொடுத்து அது ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக கோல்டு கலர் ஃபாயில் பிரிண்டோட கொடுத்துருக்காங்க. நல்லா மல்டி கலர்ல பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவா ரொம்ப அழகா இருக்கு. நல்லா வைப்ரண்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். இதுலயுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் வந்து ஜஸ்ட் 260 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே அழகான ஒரு ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இது ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இது ஒன்லி XXL size மட்டும் தான் இருக்குது. இதுவுமே அம்பர்லா பேட்டர்ல தான் கொடுத்துருப்பாங்க. டபுள் கலர்ல கொடுத்துருக்காங்க. மேல ஒரு கலர், கீழே ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டு கலர் ஃபாயில் பிரிண்டோட வரும். நெக் போர்ஷன் மட்டும் இந்த அழகான ஒரு நாட் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. பஃப் ஸ்லீவ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இதுலயுமே நம்மகிட்ட கலர்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 280 மட்டும்தான். இதுல ஒரு கிரீன் கலர் ஷேடு. இது ப்ளூ கலர்ல வரும். இந்த கிரீன் கலர் ஷேடு வரும். இது ஒரு பீட்ரூட் பிங்க் கலர் ஷேடு மாதிரி வரும். இது ஒரு ரெட் கலர் ஷேடு. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் வந்து ஜஸ்ட் 280 மட்டும் தான். நீங்க எந்த ஒரு மூணு டாப் எடுத்தாலுமே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல வாங்கிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இது நல்ல ஒரு ஹெவியான ஒரு ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஒரு ஷர்ட் டைப்லேயே கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இது சைஸ் வந்து எக்ஸல் சைஸ் மட்டும் தான் அவைலபிளா இருக்குது. ஸ்லீவ் பாருங்க, அழகான 3/4 ஸ்லீவோட கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல் ஸ்லீவே கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு லாங் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த காலர் டைப்ல கொடுத்துருப்பாங்க. இது காலர் டைப்ல கொடுத்துருக்காங்க. Full open. இந்த கட்டிங்குமே ரொம்ப டிஃப்ரெண்டா கொடுத்துருப்பாங்க. ஒரு மாதிரி you cut மாதிரியே கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஹெவியான ரேயான் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 370 மட்டும் தான். இதுல இன்னொரு கலருமே இருக்குது. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ப்ளூ கலர் ஷர்ட். மொத்தம் ரெண்டு கலர் அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 370 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு ஷார்ட் டாப் தான் பார்க்குறோம்.
ஒரு டொமேட்டோ பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் அழகான ஒரு ஷார்ட் டாப் கலெக்ஷன், ரொம்ப நல்லா இருக்கு குவாலிட்டி. ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. பிரைஸ் வந்து ஜஸ்ட் 250 மட்டும்தான். ஒரு 3/4 ஸ்லீவோட கொடுத்துருப்பாங்க. இதுலையுமே M to double sizes அவைலபிளா இருக்குது. இதுல எந்த ஒரு மூணு டாப் எடுத்தாலுமே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். இதெல்லாம் பிராண்டட் கலெக்ஷன்ஸ், ரொம்ப நல்லா இருக்கும். இது சைனீஸ் காலர் டைப்ல கொடுத்துருப்பாங்க. பேஸ் வந்து உங்களுக்கு ஒயிட் கலர்ல கொடுத்துருக்காங்க, அதாவது ஆஃப் ஒயிட் கலர்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி மல்டி கலர்ல டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். இதுல எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸ் அவைலபிளா இருக்குது. இதோட பிரைஸ் வந்து ஜஸ்ட் 260 மட்டும்தான். இதுல எந்த ஒரு மூணு டாப் எடுத்தாலுமே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல வாங்கிக்கலாம். நம்மகிட்ட ஷார்ட் டாப் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி டிஷர்ட் பேட்டர்னுமே அவைலபிளா இருக்குது. இது வந்து அழகான ஒரு பியர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி வேவ்ஸ் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இது எம் சைஸ்ல அவைலபிளா இருக்குது. எம் சைஸ்ல பிரைஸ் வந்து ஜஸ்ட் 230 மட்டும் தான். உங்களுக்கு மெஷர்மெண்ட் ஏதாவது தேவைப்படுச்சா நீங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. இதுலயுமே கலர்ஸ் நம்மகிட்ட இருக்குது. ஒரு ப்ளூ கலர் ஷேட் இருக்குது, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பிங்க் கலர் ஷேட் இருக்குது, ஒரு லைட் கிரீன் கலர் ஷேட் இருக்குது. ஸோ குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 230 மட்டும்தான். நீங்கள் கலந்து கூட எடுத்துக்கலாம். ஒரு ஷார்ட் டாப் எடுங்க, ஒரு பனியன் எடுங்க, ஒரு லெகின்ஸோ இல்லைன்னா ஒரு ஏதாவது ஒரு பாட்டம் கலெக்ஷன் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு டிஷர்ட் பேட்டர்ன் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது நல்லா ஒரு டார்க் ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பனியன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா சாஃப்டா இருக்கு, ரொம்ப சாஃப்டா இருக்கு. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. செஸ்ட் போர்ஷன்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பி யூனிக் அப்படின்னு ஒரு எம்போஸ் ஆகி தெரியும் டிசைன், கிளிட்டரிங் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. குவாலிட்டி சூப்பரா இருக்குது. பிரைஸ் பாருங்க ஜஸ்ட் 240 மட்டும்தான். இதுலயுமே நம்மகிட்ட கலர் அவைலபிளா இருக்குது. இது சைஸ் பார்த்தீங்கன்னா எம் சைஸ் போடுறவங்க தாராளமா வாங்கிக்கலாம். எம் சைஸ் கரெக்டா இருக்கும். கொஞ்சம் இது நல்லா எக்ஸ்பெண்ட் ஆகுது. ஸோ எம் எல் இருக்கவங்க நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுலயுமே நம்மகிட்ட கலர் அவைலபிளா இருக்குது. ஒரு ஒயிட் கலர் இருக்கு, ஒரு கிரீன் கலர், ஒரு லைட் எல்லோ கலர் ஷேட்ல இருக்குது. இது ஒரு கிரீன் கலர் ஷேடு. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் வந்து ஜஸ்ட் 240 மட்டும்தான். நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு டிஷர்ட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்ல ஒரு ப்ரௌன் கலர் ஷர்ட்ல கொடுத்துருக்காங்க. சென்டர் போர்ஷன்ல இந்த மாதிரி நெக் பேட்டர்லாம் ஆக்டிவ்ங்கிற எம்போஸ் ஆயிட்டு தெரியும். ரொம்ப அழகா இருக்கும். ஒரு கிளிட்டரிங் போர்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த ஒயிட் கலர் பிரிண்டட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது சைஸ் பார்த்தீங்கன்னா எல் சைஸ் அவைலபிளா இருக்குது. மெஷர்மெண்ட் பார்க்கும்போது ஒரு 40 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ எல் யூஸ் பண்றவங்க, எம் எல் இருக்கவங்க தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் லேபிள் வந்து டபுள் எக்ஸ்எல் கொடுத்துருப்பாங்க. ஆனால் மெஷர்மெண்ட் வந்து எம் எல் தான் யூஸ் பண்ண முடியும். இதோட பிரைஸ் வந்து ஜஸ்ட் 240 மட்டும் தான். இதுலேயுமே நம்மகிட்ட கலர்ஸ் அவைலபிளா இருக்குது.
ஒரு ப்ளூ கலர் ஷர்ட் இருக்கு, ஒரு கிரீன் கலர் ஷர்ட்டு, ஒரு பீச் கலர் ஷர்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 240 மட்டும் தான். நீங்க ஒரு ஷார்ட் டாப் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒரு பனியன் இந்த மாதிரி டிஷர்ட் எடுத்துக்கோங்க, ஒரு ஜீன்ஸ் பேண்ட் வேர் வாங்கிக்கோங்க. எந்த ஒரு மூணு பீஸ் எடுத்தாலும் ஜஸ்ட் எந்த ஒரு மூணு பீஸுமே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல வாங்கிக்கலாம். எந்த ஒரு மூணு டாப் எடுக்க முடியல, இல்லைன்னா மூணுமே நீங்க ஷார்ட் டாப்பா கூட எடுத்துக்கலாம், இல்ல மூணுமே இந்த மாதிரி டிஷர்ட்டா கூட எடுத்துக்கலாம். எப்படி எப்படி வேணா எடுத்துக்கோங்க. ஆனா மூணு பீஸ் எடுக்கும் போது ஒரு ஃப்ரீ ஷிப்பிங்ல வந்துடும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு டிஷர்ட் பேட்டர்ன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது அழகான ஒரு கிரே கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இதுல பட்டர்ஃப்ளைங்கிற ஒரு டிசைன் எம்போஸ் ஆகி தெரியும். ரொம்ப அழகா இருக்குது. மெட்டீரியலுமே நல்ல குவாலிட்டி சூப்பராக நல்ல ஒரு சாஃப்டான ஒரு பனியன் மெட்டீரியல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் ஜஸ்ட் 240 மட்டும்தான். சைஸ் பார்த்தீங்கன்னா எம் சைஸ்ல இருக்குது. எம் சைஸ்ல இருக்கிறது தாராளமா டீனேஜ் கேர்ள்ஸ் வந்து தாராளமா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுலயுமே நம்மகிட்ட கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஒரு ப்ளூ கலர் ஷர்ட் இருக்கு. இது ஒரு பிளாக் கலர் ஷர்ட்டு. இது ஒரு ஆஃப் ஒயிட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு மெரூன் கலர் ஷர்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஃபைவ் கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் வந்து ஜஸ்ட் 240 மட்டும்தான். நம்மகிட்ட இந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டுமே அவைலபிளா இருக்குது. ஜீன்ஸ் பேண்ட் இருக்குது, இந்த மாதிரி குர்தி பேண்ட் இருக்குது, குர்தி பேண்ட் இருக்குது. இல்லை இந்த மாதிரி ஸ்கர்ட்டுமே அவைலபிளா இருக்குது. நீங்க எது வேணாலும் கலந்து எடுத்துக்கலாம். நான் இப்போ காமிச்சிருக்க ஷார்ட் டாப்ஸ் எந்த எதுவுமே பேர் பண்ணி போட்டாலுமே ரொம்ப அழகா இருக்கும். நீங்க ஜீன்ஸ் பேண்டோடய நீங்க வேர் பண்ணலாம், குர்த்தி பேண்டோடையும் பேர் பண்ணலாம், இந்த மாதிரி ஸ்கர்ட்டோடையும் பேர் போட்டுக்கலாம். ஸோ நீங்க எந்த ஒரு மூணு பீஸ் எடுத்தாலுமே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல வாங்கிக்கலாம். இந்த வீடியோல காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களை ஆர்டர் நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம். சிங்கிள் பீஸாக நீங்கள் கொரியர் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுடைய கலெக்ஷன் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு ரீச் ஆகும். இன்னொரு சூப்பரான கலெக்ஷன் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.